ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்மளோட ஹேருக்கு எந்த ஒரு ஹேர் பேக்கும் போட டைம் இல்லை அப்படிங்கிறவங்க இது போல் ஒரு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன், வெட்டி வேர், வெந்தயம், கருஞ்சீரகம் இந்த சம்மருக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ரொம்ப ஹேர் ஃபால் ஆகும். அது எல்லாமே இதை யூஸ் பண்ணுறதுல நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம முடியை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அதுக்கு வெட்டி வேர், கருஞ்சீரகம், வெந்தயம், ஃப்ளாக்ஸீடு, கருஞ் இது எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். ரோஸ்மெரி, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, இலை எல்லாமே வே வேப்பிலை எல்லாம் நிழல்லையே காய வச்சு அதோட கலரும் நிறம் மா இல்லை எதுவுமே மாறாமல் அதோட முழுமையான சத்துக்களும் நம்ம முடிக்கு கிடைக்க வெயிலில் காய வைக்கலை, நிழல்லையே உணர்த்தி கொண்டு போய் மில்லில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ ஒரு வளவளப்பாக எவ்வளோ க்ரீனாக இருக்குது பாருங்கள். ஹேரில் அப்ளை பண்ண இலையிலையும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக ச வளவளன்னு இருக்குது. ரொம்பவே பிடிச்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கும் டைம் ஹேர் பேக் போடலாம் டைம் இல்லைன்னா இந்த பொடி மட்டுமே போதும். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இருக்கிற முடி கொட்டாமலும் நீளமாகவும் வளரும். நான் ஓ இந்த ஒன் இயராகவே இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஷாம்பெல்லாம் போடுறதில்ல என்னோடய ஹேருக்கு, சுத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டேன். இது மாதிரி ஹோம்மேடாக ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறது தான் என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சுத்தமாகவே ஹேர் ஃபால்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. நல்லா முடி லென்த்தாகவும் வளர்ந்துருக்கு எனக்கு. நல்லா பிளாக்காக கருமை நிறமும் கொடுத்துருக்கு என்னோடய ஹேருக்கு. பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எந்த ஒரு ஃபில்டரும் கிடையாது, அப்படியே தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ ஒரு கருமையாக எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள் என்னோடய ஹேரு. ஹேரில் அப்ளை பண்ணுறதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த பொடி. நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி பத்து நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். உடனேவும் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். பூந்தி கொட்டை, சீயாக்காய் எல்லாமே சேர்த்து அடி அரைச்சிருக்கோம். வெட்டி வேரெல்லாம் நல்ல வாசனையாகவும் இருக்கும் இந்த பொடி. நல்லா ஹேரில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி கொண்டு போட்டு பத்து நிமிஷம்தான் வச்சுருந்தேன். உங்களுக்கு அதிகமாகவே ஹேர் ஃபால் இருக்குது, என்ன செஞ்சாலும் ஹேர் ஃபால் கண்ட்ரோலாக ஆகலை அப்படிங்கிறவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
என்னோடய ஹேர் நல்லா ட்ரை ஆகலை, செவன்ட்டி பர்சன்ட் தான் காஞ்சிருக்கு. அவ்வளோ சூப்பராக சைனிங்காக சாஃப்டாக இருக்குது. முடியை தடவி பார்க்கவே நம்மளுக்கே தெரியும், ஒரு ஹேர் பேக் போடையில் அதோட டிஃப்ரெண்ட்டு இது நல்லாவே தெரியும். அப்படி தான் என்னோடய ஹேரில் நல்ல ஒரு சைனிங்காக வளவளப்பாக சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த ஹேர் பேக் பிடிச்சிருந்தா நீங்களும் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சின்ன சின்ன ஹேருக்கு ஹேருக்கு சின்ன சின்னதாக அப்ளை பண்ணையில் நம்மளோட ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் வளரும். எதுவுமே போடாமல் இருந்தால் ஹேர் ஃபால் தான் அதிகமாகும். இந்த சம்மரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.